அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இந்த ஆண்டு பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமையில் வருகிறது. அதே நாளில் சனிப்பெயர்ச்சியும் நடக்கிறது. சனிக்கிழமை அமாவாசை, சனிப்பெயர்ச்சி ஆகிய அனைத்தும் ஒரே நாளில் இணைந்து வருவது மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஐந்துக்கு துவங்கி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணி பன்னிரண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரண்டு நிமிடம் வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்கு. கர்மாக்களுக்கு காரணமான கிரகம் சனி பகவான். பொறுப்பு, ஒழுக்கம், வாழ்க்கை ஒழுங்காக அமைவதற்கும் காரணமானவர் சனி பகவான் தான். சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில சனிப்பெயர்ச்சியும் முன்னோர்களின் அருளை பெறுவதற்குரிய நாளான அமாவாசையும் இணைந்து வருவது அதீத சிறப்பு. சனிக்கிழமையில் வரும் அமாவாசையில் சனி பகவான் மற்றும் சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் சிவபெருமானின் அருளையும் சனி பகவானின் அருளையும் முன்னோர்களின் அருளையும் பெறுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணங்கள் செய்வதாலும் சனி பகவான் மற்றும் சிவபெருமானை வழிபடுவதாலும் கர்ம வினைகள், பாவங்கள் நிச்சயமாக தீரும். முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்கள் குறைவதால் தற்போதுள்ள துன்பங்கள் மற்றும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். சனிக்கிழமைகளில் வழக்கமாக செய்யும் சனி பகவான் வழிபாட்டுடன் கூடுதலாக சில குறிப்பிட்ட விஷயங்களும் செய்தால் அதீதமான பலனை பெற முடியும். சனிக்கிழமையில் வரும் அமாவாசை அன்று கருப்பு எள், கருப்பு நிற போர்வை, உளுந்தம் பருப்பு உள்ளிட்ட பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக அளிப்பது ரொம்ப சிறந்தது. இந்த நாளில் அரச மரத்தை ஏழு முறை சுற்றி வந்து அரச மரத்திற்கு முன்பாக நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறந்ததாகும். அதோடு அதோடு இந்த நாளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் கூடுதல் சிறப்பை கொடுக்கும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயருக்கு வந்து மார்பில் வெண்ணெய் சாற்றி வழிபடுறது. நீங்கள் வெண்ணெயை வாங்கி கொடுத்து அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட சொல்லி இந்த வெண்ணெயை ஆஞ்சநேயரோட மார்பில் சாற்றுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த வெண்ணெயை நீங்கள் மார்பில் சாற்றும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், பாவங்கள் எல்லாம் அந்த வெண்ணெய் உருவது போல் உருகி ஓடும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை இந்த நாளில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும், கர்ம வினை நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பங்குனி அமாவாசையில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய இல்லங்கள்லேருந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நம்ம சேனல் மூலமாக செய்ய முன்வாருங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் சிவபெருமானின் அருளாலும் சனி பகவானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.